வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் ஞானக்களஞ்சியம் கவி எண் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, ஞானக்களஞ்சியம் ஒன்று, சுயசரித்திரம். அறிவதனை பக்தி நெறியில் இணைத்து ஆழ்ந்து ஒடுங்கி ஒழுக்கத்தால் உயர்ந்தபோது அறிவாலே மெய்ப்பொருளை உணரவென்ற ஆர்வத்தோடு அறிவை அறிய வேட்பும் ஓங்க அறிவுதனை அகத்தவத்தால் நிலைக்கச் செய்தேன். ஆதிநிலை மெய்ப்பொருளாய் அதன் இயக்கம் அறிவாக உணர்ந்து விட்டேன். அப்பேரின்ப அனுபவத்தை உலகோர்க்கு தூண்டுகின்றேன் என்று இந்த கவி வரிகளில் எடுத்து உரைத்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அருள் தந்தை அப்படின்னா, எனது அறிவை பக்தி நெறி என்னும் நம்பிக்கை வழி வழியில் இணைத்து ஆழ்ந்து ஒடுங்கி ஒழுக்க வாழ்வில் உயர்வு பெற்றேன். அதனால் அறிவு நிலை உயர்ந்தபடியால் அறிவாலே இறைநிலையை உணர வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அந்த அறிவை அறிவதற்கான விருப்பமும் ஓங்கியதால் அறிவை அகத்தவத்தில் நிலைக்கும்படி செய்தேன். அதுக்கப்புறம் ஆதியாக அமைதியாக என்றென்றும் மாறாமல் இருப்பாக இயக்கமாக முடிவுமாக இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை உணர்ந்தேன்னு சொல்கிறாங்க. மெய்ப்பொருளின் இயக்க நிலையே அறிவாகவும் உணர்ந்து கொண்டேன். அதனால் யான் பெற்ற அந்த பேரின்ப அனுபவத்தை உலக மக்களாகிய நாமும் அனுபவிக்க வேண்டும் என்று தூண்டுகின்ற தூண்டு தூண்டுதல் செய்கின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக மக்கள் எல்லாருமே சுவாமிஜி பெற்ற இந்த அனுபவத்தை வந்து நாமளும் பெற வேண்டும் சொல்லி இவ்வளோ கவிகளை கொடுத்து நம்மளுடைய அறிவை ஆற்றலை தூண்டுறாங்க. இதுதான் சுயசரிதம். அருள் தந்தை வாழ்க வளமுடன்.